நீங்கள் கடைசியாக ஆரிய அடிவருடிலும் திராவிட கோட்டையும் அப்படிங்கிற பேரில் ஒரு சிறப்பு மாநாட்டை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த மாநாட்டில் அண்ணன் அவர்களுக்கான ஒரு லீடாக, முன்னோட்டமாக இந்த வார்த்தையை நான் பதிவு செய்து அண்ணன் அவர்களை உரையாற்ற அழைத்தேன். நீங்கள் எப்படி வடநாட்டில் பார்ப்பனியத்தால் விலைக்கு வாங்க முடியாத தலைவராக லல்லு பிரசாத் அவர்கள் இருக்கிறாரோ, அதே போல ஒட்டுமொத்த தென்னகத்திலும், இன்னும் சொல்லப்போனால் ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திலேயுமே பார்ப்பனியத்தால் ஆர்எஸ்எஸ்ஸால் விலைபேச முடியாத ஒரு தலைவராக அண்ணன் திருமா அவர்கள் இருக்கார் அப்படிங்கிறத ஒரு லீடாக அந்த மாநாட்டில் நான் பதிவு செஞ்சிருந்தேன். ஆக அந்த ஒற்றை வரிதான் அண்ணன் திருமா அவர்களுக்கான ஒரு சிறப்பு கருத்தரங்கை ஏன் நடத்துகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சுருக்கமான பதில். நீங்கள் அதை எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் அந்த மாநாட்டை நடத்துவதற்கு முன்னாடி ஒரு தொடர்ச்சியான நாலு கருத்தரங்குகளை பெரியார் மீதான ஒரு திட்டமிட்ட தாக்குதலை ஆர்எஸ்எஸ்ஸின் அடிவரடியாக இருந்து கொண்டு, பார்ப்பனியத்தின் ஏவல் நாயாக இருந்து கொண்டு சீமான் போன்ற ஒட்டுண்ணி கும்பல்கள் இங்கே செய்து கொண்டிருந்த போது அதற்கு எதிராக தொடர்ச்சியான கருத்தரங்குகளை நாம் இங்கே நடத்தி கொண்டிருந்தோம். அப்படியான சூழலில் நீங்கள் ஒரு பெரியார் இயக்கம் பெரியாரை டிஃபெண்ட் பண்ணி பெரியாருக்காக சண்டை போடுவது என்பது வேறு, நாங்கள் இயங்குவது இதற்காகத்தான். ஆனால் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸில் இருந்து கொண்டு இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி காங்கிரஸ் என்னென்ன வேலைகளை இந்த கூட்டணியில் செஞ்சிட்ருக்குங்கிறத நாம் கண்ணார பார்க்குறோம். அத்தனை குழப்படி வேலைகளை தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்சிகளுமே செய்து கொண்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் நீங்கள் அண்ணன் திருமா அவர்கள் ஒரு தேர்தல் அரசியல்வாதி அப்படிங்கிற அந்த புள்ளியே விசிகா தேர்தலில் நிற்கிதுங்க அப்படிங்கும்போது தான் நமக்கு நினைவு வரும். மற்றபடி விசிகாவே ஒரு இயக்கமாகத்தான் நாம் பார்க்குறோம். நீங்கள் எப்படி எண்பதுகளில் தொண்ணூறுகளில் நீங்கள் தலித் பேந்தர் இருந்துச்சோ அதே போல தான் விசிகா இன்றைக்கும் இருக்குது அப்படிங்கிறதை உறுதி செய்யும் விதமாக அண்ணன் திருமா அவர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு, நீங்கள் பெரியாருக்கு ஒரு தீங்கென்றால் திமுக வருகிறதோ இல்லையோ, திக வருகிறதோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதலாளாக வரும் அப்படிங்கிறத அண்ணன் அவர்கள் பதிவு செய்தார். நீங்கள் அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு அம்பேத்கர் இயக்கம் மட்டும் கிடையாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பெரியார் இயக்கம் அப்படிங்கிறதையும் அண்ணன் அவர்கள் பதிவு செய்தார். நீங்கள் இது மேலோட்டமாக பார்க்குறக்கு இது சிம்பிளாக தெரியலாம், ஆனால் ஒரு இயக்கமாக இயங்கக்கூடிய எங்களுக்கு பெரியார் மீதான திட்டமிட்ட தாக்குதல்கள் எந்த அளவுக்கு நடைபெறுது, அதை எதிர்கொள்ள நாம் எத்தனை சிரமப்பட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக எதிர்கொள்ளக்கூடிய எங்களுக்கு அண்ணன் அவருடைய வார்த்தையானது ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக தான் இருந்துச்சு.
ஏன்னா நீங்கள் குறிப்பிட்டு சீமான் போன்ற நபர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக நாம் வினையாட்டிகிட்டு இருந்தோம். நீங்கள் ஆர்கனைஸ்டான ஒரு தாக்குதலானது சீமானுக்கு எதிராக நடைபெறலை. இப்போ நான் ஆகட்டும், அண்ணன் தமிழ் கேள்வி செந்தில்வேல் அவர்களாகட்டும், மைனர் ஆகட்டும், இப்படி தனிநபர்களாகத்தான் சீமானுக்கு எதிராக இங்கே சண்டையானது நடந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக எங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சிரமம், அதில் இருக்கக்கூடிய மன உளைச்சல், இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அப்படிங்கிறது எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் தெரியும். அப்படியான சூழலில் நீங்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சியாக இன்றைக்கு உருவெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவரே வந்து பெரியாருக்காக நான் நிற்பேன் அப்படிங்கிறது அது வெறுமனே பெரியாருக்கான வார்த்தை கிடையாது. பெரியாரிஸ்டுகளாக இங்கே வாழக்கூடிய எங்கள் அத்தனை பேர்த்துக்குமான ஒரு ஊக்கமருந்து அப்படின்னு தான் அந்த வார்த்தைகளை நாம் பதிவு செய்யணும். நீங்கள் அதன் தொடர்ச்சியாக அந்த மாநாட்டுக்கு பிறகு அண்ணன் அவர்கள் சோழர்களை பற்றி பேசி அது ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. நீங்கள் எப்படி பெரியாருக்காக தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய ஒருத்தர் இவ்வளவு இறங்கி வந்து பேச வேண்டிய தேவையில்லையோ, அதே போல் மக்களிடம் வாக்கு வாங்க வேண்டிய ஒரு கட்சி சோழர்களை பற்றி பேச வேண்டிய தேவையும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய எந்த ஓட்டு அரசியல் கட்சிகளுமே நீங்கள் சோழர்களுடைய பார்ப்பன அடிமைத்தன்மையை, சோழர்கள் மட்டும் இல்லை, குறிப்பாக மன்னர்கள் அவர்களுடைய ஆரிய அடிவரடித்தனங்களை யாருமே மேற்கோள் காட்டி பேச மாட்டாங்க. ஏன்னா பொதுவாகவே மன்னர்கள்னால் ஒரு மயக்கம், பிரமிப்பு, இது எல்லாமே நம்மவர்களிடையே இருக்கும். ஆக அப்படி இருக்கும்போது மக்களிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் சோழர்களை எல்லாம் பெருசாக யாரும் சீண்ட மாட்டாங்க. நீங்கள் குறிப்பாக திமுக கூட, திமுகவின் தலைவர்கள் கூட சோழர்களையோ மன்னர்களையோ பற்றியெல்லாம் பெருசாக எங்கேயும் பேசினதாக வரலாறு இல்லை. அவர்களிடையே இருக்கக்கூடிய பாசிட்டிவை மட்டும் எடுத்துகிட்டு அதை ஹைலைட் பண்ணி பேசக்கூடியதை தான் நான் பார்த்துருக்கோம். ஏன்னா தேர்தல் கட்சி அப்படி தான் இருக்கணும். ஆனால் அதிலிருந்து விதிவிலக்காக சோழர்களையும் பற்றியும் அண்ணன் அவர்கள் பேசிய போதும் அப்போதும் ஒரு திட்டமிட்ட கும்பல் தாக்குதலானது அண்ணன் அவர்களுக்கு எதிராக இங்கே நடைபெற்றது. அதே போல் தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு அண்ணன் அறிவித்ததின் தொடர்ச்சியாகவும் இங்கே போலி தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அப்பாவி இளைஞர்களை தமிழ் தேசியன் பக்கம் வரவிடாமல் தடுத்து அவர்களை காயடிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஒரு கும்பலானது இப்படி ஒரு மாநாட்டை அண்ணன் நடத்தப் போகிறார் அப்படின்னு அறிவித்த உடனே பதற ஆரம்பித்தாங்க. இன்னும் சொல்ல போனாங்க, மே பதினேழுன்னு அறிவிச்சிருக்கார். நீங்கள் எலெக்ஷன் வரப்போகுது அடுத்தது, எல்லாரும் எலெக்ஷனுக்கு எவ்வளவு சீட்டு பேரம் பேசலாம், நீங்கள் எப்படி நெருக்கடி கொடுத்து அவுட்புட்டை வர வைக்கலாம் அப்படிங்கிற இப்படியான கால்குலேஷன் இருக்கும்போது நீங்கள் குறிப்பிட்டு வெளிப்படையாக சொல்லலாம், காங்கிரஸ் எல்லாம் முன்னாடி ரெண்டு அணி மூணு அணின்னு தெரியும், இன்றைக்கி ஒரு பதினேழு பதினெட்டு அணி இருக்காங்க. நீங்கள் இவர் எந்த அணி இவர் எந்த அணின்னு கண்டுபிடிக்கிற கூட நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும். ஆக அப்படியான வேலைகளை இது போன்ற கட்சிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு இந்த மாநாட்டை நான் அறிவிக்கப் போகிறேன்னு இப்போ யோசிக்க வேண்டிய தேவையே ஒருத்தருக்கு கிடையாது. அது அப்புறம் பார்ப்போம்ப்பா, எலெக்ஷன் வரட்டும், போன டைம் நாலு சீட்டு ஜெயித்தோம், இப்போ ஆறா ஏழா அதெல்லாம் பார்ப்போம்ப்பா. நிர்வாகிகளே போய் அப்படி ஒரு பரிந்துரை சொன்னாலும் ஒரு தலைவர் அதைத்தான் சொல்லுவார், முதல்ல இந்த வேலையை பாருங்கள் அப்புறம் அதை பார்ப்போம் அப்படிங்கிறது தான் பொதுவான மனநிலையானது தலைவர்களுக்கு இருக்கும். ஆனால் அப்படியான சூழலில் தேர்தலுக்கு பிறகு இப்படி ஒரு மாநாடு நடத்தப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணன் கிட்டத்தட்ட அந்த வீடியோ ஒரு நாற்பது நிமிஷம் பேசியிருப்பார். ஆக இப்படியான மனநிலையெல்லாம் ஒரு தேர்தல் கட்சியை நடத்தக்கூடிய ஒரு தலைவருக்கு, தேர்தல் அரசியல் பங்கெடுக்கக்கூடிய தலைவருக்கு உரித்தான ஒரு மனநிலை கிடையாது. இது முழுக்க முழுக்க மக்கள் நலன் சார்ந்து மக்களை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவனால் தான் இப்படி யோசிக்க முடியும் அப்படிங்கிற அந்த புள்ளியில் தான் அண்ணன் திருமா அவர்களை நாம் பார்க்கிறோம். நீங்கள் நான் முன்னாடியே சொன்னது போல ஒரு பெரியார் இயக்கம் இப்படியான நிகழ்ச்சியை முன்னெடுக்க வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற கேள்விக்கான பதிலாகத்தான் இது அத்தனை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் குறிப்பிட்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு நீங்கள் இப்பவும் பலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏங்க சீமான் ஒரு ஆளாங்க, நீங்கள் மாப்போசி இல்லையா, அவங்க இல்லையா, இவங்க இல்லையான்னு அடுக்கிட்டு அவங்களே காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு சீமானுக்கு பெரியாருக்கு எதிரான நபர்கள் மீது வினையாற்றாமல் பெரியாரே தன்னை பாதுகாத்து கொள்வாருங்க அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையில் நம்மவர்கள் பெரும்பான்மையானோர் இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் ம.பொ.சி இருந்த காலத்தில் மாப்போசிக்கான பிளாட்ஃபார்ம் பொதுக்கூட்டம் நடத்துவது, அதிகபட்சம் பத்திரிகை நடத்துவது. அன்னைக்கு ம.பொ.சி கூட்டம் போட்டால் எத்தனை பேர் கேட்டிருப்பாங்க? ஆனால் இன்னைக்கு இந்திய உளவுத்துறையின் துணையோடு, பார்ப்பனியத்தின் துணையோடு இங்கே வந்து நின்று கொண்டு நமக்கு எதிரான வேலை செய்யக்கூடிய இந்த சங்கி சீமான் ஒரு பேட்டி கொடுத்தா அத்தனை சேனலும் லைவ் போடுறாங்க. ஆக இன்னும் நீங்கள் பழைய கதையை பேசிட்டு ம.பொ.சி ஒன்று தாங்க, சீமான் ஒன்று தாங்கன்னு பேசுவது என்பது கால சுழற்சி எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறத அனலைஸே பண்ணாமல் அல்லது அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு எஸ்கேபிசமாகத்தான் அதை நாம் பேசுகிறோம் அப்படின்னு தான் வெளிப்படையாக சொல்ல வேண்டியது இருக்குது. ஆக அப்படியான சூழலில் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்களின் பக்கம் இளைஞர்களை வரவிடாமல் அவர்களை வலதுசாரிகளாக மாற்றி, நீங்கள் முன்னாடி தமிழ்நாட்டில் சாதி பின்னாடி பேருக்கு பின்னாடி சாதி போட்டுக்கொள்வது கிடையாது அப்படிங்கிற நாம் பெருமையாக சொல்கிறோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி நீ யார் தமிழன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சாதியை கேட்கலாங்க, ஒன்றும் தவறு கிடையாது அப்படிங்கிற ஒரு ஈயத்தை பூசி இங்கே இருக்கக்கூடிய அதனால் வரைக்கும் நம்ம சாதிவாதியாக இருக்கோம், நம்ம சாதிவாதின்னு சொன்னால் நம்மளை மலத்துக்கும் கீழாக பார்ப்பான், என்னடா பண்ணுறதுன்னு கையை பேசிட்டு இருந்தவனுங்க எல்லாத்துக்குமே ஒரு வடிகால் போல் நீங்கள் குடிதேசியம் பேசலாம். குடிதேசியம் பேசுவது பிற்போக்குத்தனம் கிடையாது, அது உண்மையான தமிழ் தேசியத்தினுடைய ஒரு வடிவம் அப்படிங்கிற வேற ஒரு ஃபார்மட்டை கொடுத்து அத்தனை சாதியவாதிகளும் இன்றைக்கு தங்களை தமிழ் தேசியவாதியாக அடையாளப்படுத்தி கொண்டு ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
நீங்கள் அதே போல் நீங்கள் பெரியாருக்கு எதிராக, பெரியார் யாருக்கு எதிராக காலம் முழுவதும் உழைத்தாரோ அந்த பார்ப்பனர்கள் கூட சொல்ல துணியாத பொய் பிரச்சாரத்தை, குற்றச்சாட்டுகளை, காரணத்தை கற்பிப்பதை இங்கே இருக்கக்கூடிய கும்பல் தமிழ் தேசியம்ங்கிற பேரில் சொல்வதை இளைஞர்கள் ஏற்கத்தான் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஒத்துக்கணும். நீங்கள் ஹெச் ராஜா பெரியாருக்கு எதிராக வினையாற்றுனா சமூகம் என்னவா ரியாக்ட் பண்ணுது, அதே பெரியாருக்கு எதிராக சீமான் ரியாக்ட் பண்ணும்போது சமூகம் என்னவா ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கும்போது, ஒரு பாப்பான் பெரியாருக்கு எதிராக பேசும்போது ஒட்டுமொத்த சமூகமும் கொந்தளிக்குது. அதிலே நம்மவர்களான சூத்திரன்லேருந்து ஒருத்தன் பெரியாருக்கு எதிராக பேசும்போது இங்கே ஒரு குழப்பம்தான் ஏற்படுது. சீமான் நல்லா பேசுகிறவர், தமிழர்களுக்காக பேசக்கூடியவர், அவரே பெரியாரை திட்டுறாருன்னா பெரியார் உண்மையிலேயே நமக்கு எதிரானவராக இருப்பாரோ அப்படிங்கிற இந்த ஒரு குழப்ப அரசியலை இளைஞரிடம் விதைத்து நம்மிடம் வரவேண்டிய இளைஞர்களை திசை மாற்றக்கூடிய வேலையை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அந்த கும்பலானது செஞ்சிட்ருக்கு. நீங்கள் நான் எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டத்திலிருந்து கீற்று போன்ற இணையதளங்களில் சீமானுக்கு எதிராக கட்டுரை எழுதிட்டு இருந்தேன். அப்போல்லாம் யூடியூப் கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நான் கட்டுரைகள் எழுதிட்டு இருந்திருக்கேன். நீங்கள் அந்த காலகட்டத்தில் எங்க சீமான்லாம் ஒரு ஆளாங்க, தேவையில்லாமல் இந்த அரசியல்லாம் உங்களுக்கு தேவையா, நம்ம எதிரி ஆர்எஸ்எஸ் தானே அப்படிங்கிற இது போன்ற அறிவுரைகளைத்தான் நம்ம அன்றையிலிருந்து வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஆனால் நம்முடைய கணிப்பு என்னவா இருந்துச்சுன்னா, எதிரி ஆர்எஸ்எஸ் தான், ஆர்எஸ்எஸ்ஸை வீழ்த்தறக்கு படை கட்டணும் உள்ள, நீங்கள் ஆளே இல்லாமல் ஆர்எஸ்எஸ் எப்படி எதிர்கொள்வீங்க? ஆக இங்கே ஒரு படையை கட்டுவதற்கு இளைஞர்கள் தேவை. இளைஞர்களை நம்மிடம் வர வைக்க திராவிடத்துக்கு எதிராக இங்கே பரப்பப்பட்ட பிரச்சாரத்தை முதல்ல முறியடிச்சாதான் ஒரு பத்து பேர் நம்மக்கிட்ட வருவாங்க. அந்த பத்து பேர்த்துக்கிட்ட ஒரு வேலை திட்டத்தை கொடுத்தாதான் அந்த பத்து பேர் நூறு பேர்த்த வர வைப்பாங்க. அந்த நூறு பேர்த்த வச்சுட்டு தான் ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான வேலை திட்டத்தை நம்மால் செய்ய முடியும். ஆக ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் ஒழிப்பு இலக்குன்னா அதற்கு தடைக்கல்லாக நம் முன்னாடி இருக்கக்கூடிய சீமானை வீழ்த்தாமல் அது சாத்தியம் கிடையாது. ஆக அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக சீமானுக்கு எதிராக நாம் செயல்பட்டு கொண்டிருந்த காரணத்தால் எனக்கு தெரிஞ்ச ஒரு பதிமூணு வருஷமா நீங்கள் இப்போது சீமான் வீடு முற்றுகையின் போது ஒட்டுமொத்த முற்போக்கு சக்திகளும் சீமானுக்கு எதிராக அணிதிரண்டுச்சு. ஆனால் அதற்கு முன்னாடி ஏங்க அவன்லாம் ஒரு ஆளாங்க அப்படின்னு ஒரு செக்டார் சொல்லுவாங்க. இன்னொன்று அவனை பேசி நம்ம பிரபலப்படுத்திடக்கூடாதுங்க அப்படின்னு இன்னொரு டீம் சொல்லுவாங்க. இனியும் உச்சத்தில் போயிங்க சீமானை நட்பு முரணாக பார்த்தவர்களும் உண்டு. சீமான் நாளை பின்ன திருந்தலாங்க, நம்ம இப்போவே பேசி பகைச்சிட்டா நம்ம அந்த ஆளை திருத்த முடியாதுங்க அப்படின்னு இப்படியான மூட நம்பிக்கையில் இருந்தவர்களும் உண்டு. ஆக இப்படியான சூழலில் எங்களை போன்ற தனிநபர்கள் தான் இவன் ஆபத்தானவன், இவன் அழித்தொழிக்கப்பட வேண்டிய ஒரு சக்தி, நேரடியான ஆர்எஸ்எஸ்ஸின் கைக்கூலி. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அண்ணன் ஜீவசகாப்தன் ஒரு பேட்டி எடுத்திருப்பார் இமயம் டிவியில். எனக்கு தெரிஞ்ச அந்த பேட்டி வந்து ஒரு ப பத்து ஆண்டுகளுக்கு மேலே தான் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினைந்து, பதினோரு ஆண்டுகள் ஆச்சு. அந்த பேட்டியில் தான் முதல் முறையாக பார்ப்பனர்கள் தமிழர்கள் அப்படின்னு வெளிப்படையாக சீமான் டிக்ளேர் பண்ணுறான். ஆக பார்ப்பனர்களை பச்சை தமிழராக ஏற்றுக்கொண்டு பெரியாரை கன்னடர்னு சொல்லக்கூடிய நபர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய ஞானம், பெரிய அரசியல் அறிவெல்லாம் வேண்டாம். தமிழ் சமூகத்தினுடைய ஆகப்பெரும் எதிரியாக இருக்கக்கூடிய பாப்பான நண்பனாக்கிட்டு தமிழ் சமூகத்துக்காக தான் சாகும் தருவாயில் வரை உழைத்த தந்தை பெரியாரை எதிரியாக சித்தரிக்கக்கூடிய ஒருத்தன் ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலி அப்படின்னு நாம் எப்போ புரிஞ்சிருக்கோம்னா பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒட்டுமொத்த முற்போக்கு சக்திகளும் முடிவு பண்ணியிருக்கணும். ஆனால் நம்ம எப்போ முடிவு பண்ணோம்னா ரொம்ப லேட்டாக, ரொம்ப பர்சனலாக பெரியாரை டச் பண்ண பிறகு போன ஆண்டு சீமான் வீடை முற்றுகையிட்டோம். அப்போது தான் இதுக்கு மேலே பொறுமை காக்க முடியாதுங்க, இதுக்கு மேலே சீமானை விட்டு வைக்கக்கூடாதுங்கன்னு நம்ம முடிவுக்கு வர வேண்டியதற்கே சீமான் நமக்கு எதிராக மாறினதுக்கு பிறகு பத்தாண்டுகள் நமக்கு தேவைப்பட்டிருக்கு. இது எதுக்கு இத்தனை நான் சொல்கிறேன்னா, சீமான் எதிர்ப்புக்கு தனிநபர்களாக எவ்வளவு போராடி இருப்போம்னு எங்களுக்கு தெரியும். ஆக அப்படியான சூழலில் திருமா போன்ற ஒரு பெருந்தலைவர், அதுவும் எப்போனா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அண்ணன் திருமா அவர்களுக்கு பெரியாருங்கிற பாராட்டு பத்திரத்தை எழுதுறான். நீங்கள் ஒரு சராசரி அரசியல்வாதி, ஒரு சராசரி நபர்னா நம்மளே அதானே நினைப்போம், ஏப்பா அவன் என்னமோ பேசுகிறான், நம்மளை புகழ்றான், அதையே நம்ம கெடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனுடைய இயல்பு. இப்போ நம்மளே நம்மளை பற்றி ஒருத்தர் புகழ்ந்து எழுதியிருக்கான், அவனை திட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது நமக்கு, அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான், ஏப்பா நேற்று வரைக்கும் நம்ம புகழ்ந்தவன் நம்ம ஆதரவாளராக இருக்கான், நம்ம அவனை திட்டி நம்ம ஆதரவாளர் ஒருத்தனை ஏன் இழந்துற இழந்துடணும் அப்படிங்கிற இதுதான் பொதுவான ஒரு மனிதனுடைய உளவியல். அப்படியான சூழல்ல அண்ணன் திருமா அவர்கள் இந்த ஆர்எஸ்எஸ் அடிவரடி தன்னை பெரியார்னு சொன்னதற்கு அடுத்த ஒரே வாரத்தில் பெரியாருக்கு எதிராக இந்த சங்கி சீமான் வந்தால் முதலாளாக அதை எதிர்க்கக்கூடிய நபராக நான் தான் இருப்பேன் அப்படின்னு அண்ணன் அவர்கள் டிக்ளேர் பண்றது சாதாரண விடயம் கிடையாது. நீங்க ரெண்டு பேர்த்துக்கும் சண்டைங்க, நீங்க ரெண்டு பேர்த்துக்கும் பெரிய வார்த்தை போர் நடந்து கொண்டு இருக்கும்போது அண்ணன் அவர்கள் நம்ம மேடையில் வந்து சீமானை திட்டுவது என்பது வேறு. ஆனால் அவன் பாராட்டு பத்திரம் எழுதி ஒரு வாரம் கூட ஆகலை. அண்ணன் வன்னியரசு அண்ணன் மூலியமாக தான் டேட்லாம் கேட்க ஆரம்பித்தோம். எதுக்கு தம்பி நம்மளை வேற பெரியாருங்கிறான், அவனை திட்டுறதுக்கு இவன் கூட்டம் போடுறாங்க, அதுக்கு எதுக்கு நம்ம போகணும் அப்படின்னு தவிர்த்திருந்தாலும் நம்ம ஒன்றும் கேட்க முடியாது. ஆனால் அண்ணன் அவர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் போது பெங்களூரில் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தார். அவர் நியாயப்படி இருபத்தி ஐந்தாம் தேதி தான் டிஸ்சார்ஜ் ஆக வேண்டியது. நமக்காக, நமக்காகனா பெரியாருக்காக, பெரியாருக்காக தன்னுடைய சிகிச்சையையும் கைவிட்டு விட்டு நமக்காக இருபத்தி மூணாம் தேதி வந்து அந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அண்ணன் பேசினார்.
ஆக அந்த நன்றி கடனுக்காக காலம் முழுவதும் அண்ணன் திருமாங்கிற இந்த இனத்தினுடைய தலைவனை போற்ற வேண்டியதும் பாதுகாக்க வேண்டியதும் ஒரு கருஞ்சட்டையினுடைய கடமை அப்படிங்கிற நன்றி உணர்வின் அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியை நாம் எடுத்திருக்கோம். நீங்கள் அதுவும் எந்த மாதிரி சூழல்னாங்க, நீங்கள் வடநாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் ஒரு காலத்தில் ராமதாஸ் எப்படி இருந்தார் தெரியுங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வடநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா முற்போக்கு தலைவர்களையும் இன்றைக்கி சொல்கிறாங்க. இன்றைக்கி வேணால் இவர் இப்படி மாறி இருக்கலாங்க, முன்னாடி அவரெல்லாம் முற்போக்காக இருந்தவர் தாங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் பாஸ்ட் தான் இருக்குது. ஆனால் ப்ரெசன்ட்லேயும் விலை வாங்க விலைக்கு வாங்க முடியாத ஒரு தலைவராக எனக்கு தெரிஞ்ச அண்ணன் அவர்கள் மட்டும்தான் இருக்கார். நீங்கள் மற்ற கட்சியின் தலைவர்கள், நீங்கள் மற்ற செயல்பாட்டாளர்கள், அவங்க சேஃபாக ஒரு பிளாட்ஃபார்ம்லேருந்து வந்தவங்க. நீங்கள் ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க, நான் ஸ்கிராப்லேருந்து வந்தவன்டா அப்படின்னு. அந்த மாதிரி அண்ணன் அவர்கள் மக்களோடு மக்களாக இருந்து வந்து இப் கீழிருந்து வந்தவங்களுக்கு இன்னியும் ஆசைகள் கூடுதலாக கூட இருக்கலாம். பொதுவாக நம்ம என்னத்தங்க அனுபவித்தோம், இனியும் நம்ம பேரம் சீமான்ல இப்போ பேரம் பேசக்கூடிய நபர் தானே, வரக்கூடிய இருபத்தி ஆறில் ஒரே ஒரு இடத்துல கூட ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு நம்மை விட சீமானுக்கு நல்லாவே தெரியும். இருந்த போதும் தன்னிடம் இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, நான் வேட்பாளரை மாற்றி அதில் ஒரு பேரம் பேசலாம், கல்லா கட்டலாம் அப்படிங்கிற இந்த மனநிலை தான் சீமான் மாதிரி ஆள்காட்டிகளுடைய மனநிலையாக இன்றைக்கு இருக்குது. அப்படியான சூழலில் தேர்தல் அரசியலை பற்றி துஞ்சித்தும் நினைக்காம மக்கள் அரசியலுக்காக நிற்கக்கூடிய தலைவராக இன்றைக்கு பெரியார் இருக்கார். நீங்கள் பெரியாருக்காக நின்றார் பெரியாருக்காக நின்றார்னா ஏதோ பெரியார் எங்களுக்கான தலைவர், எங்களுக்கான தலைவருக்காக திருமா பேசிட்டாருங்க அப்படிங்கிற அந்த புள்ளியில் கிடையாது. அண்ணன் திருமா அவர்கள் பெரியாருக்காக நிற்கிறார்னா அண்ணன் திருமா அவர்கள் பார்ப்பனை எதிர்ப்பு அரசியல் நிற்கிறார்னு அர்த்தம். நீங்கள் ஏதோ பெரியார்னா வெறும் ஐக்கான் கிடையாது, பெரியார்னா பார்ப்பனை எதிர்ப்பு தான். அண்ணன் திருமா அவர்கள் பெரியாரை ஆதரிப்பது என்பது அண்ணன் திருமா அவர்கள் பார்ப்பனை எதிர்ப்பில் தீவிரமாக இருக்கார் அப்படிங்கிறதுக்கான அடையாளம். பார்ப்பனை எதிர்ப்பில் தீவிரமாக இருப்பது அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் தமிழர்களுக்காக நேர்மையாக இருப்பது அப்படிங்கிறதுக்கான அடையாளம். நீங்கள் இந்த மண்ணினுடைய இரண்டாயிரம் ஆண்டு கால பகைவனான ஆரிய பாப்பானை எதிர்க்காம ஒரு அரசியலை இங்கு யார் பேசினாலும் அவன் பிழைப்புவாதி அப்படிங்கிற வார்த்தையை தான் நாம் சொல்ல வேண்டியது இருக்கு. நீங்கள் அப்படியான சூழலில் அண்ணன் திருமா அவர்களுடைய இத்தனை நீங்கள் திராவிட ஆதரவு ஸ்டாண்டு, பெரியார் ஆதரவு ஸ்டாண்டு, சோழர்கள் எதிர்ப்பு, தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு அறிவிப்பு, இது எல்லாத்துக்குமேங்க வெகுஜன மக்களிடம் பெரிய ஆதரவு இருக்காதுங்கிறதா உண்மை. தமிழ் தேசிய எழுச்சி மாநாடுங்கிற பேருக்கு வேணால் சிலர் மயங்கலாம். மற்றபடி திராவிட ஆதரவுக்கு, பெரியார் ஆதரவுக்கெல்லாம் பெரியார் ஆதரவுக்கெல்லாம் இங்கே பெரிய ஓட் பேங்க் கிடையாதுங்கிறதா உண்மை. பெரியார் ஆதரிச்சிட்டாருப்பா, அண்ணா அவர்கள் பத்து சீட்டு வாங்கி நின்னாலும் மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவான் அப்படிங்கிறது கலை யதார்த்தம் கிடையாதுங்கிறது தான் உண்மை. அது கசப்பான உண்மையாக கூட இருக்கலாம். நீங்கள் அப்படியான சூழலில் பெரியார் அவர்களுக்காக நிற்பதென்பதை சர்வசாதாரணமாக கடக்கக்கூடிய விடயம் கிடையாது. நீங்கள் அது வெறுமனே வார்த்தைகள் கிடையாது, அத்தனையுமே ஸ்டேட்மெண்ட். என்னை தாண்டி தான் பெரியாரை தொட முடியும் அப்படிங்கிறது வெறுமனே சீமானுக்கான செய்தி கிடையாது. சீமான் வெறுமனே ஒரு க ஆள்காட்டி, சீமான் ஒரு வெறுமனே ஒரு ஏவல் நாய். அண்ணன் அவர்களுடைய அந்த வார்த்தைகளானது நாக்பூருக்கான ஸ்டேட்மெண்ட். நீ அனுப்பிச்சு வச்ச உன்னுடைய ஏவல் நாயை, உன்னுடைய ஏவல் நாயினுடைய தமிழர் விரோத அரசியலை முதலாளாக களத்தில் நின்று நான் முறியடிப்பேன் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் தான் அது. ஆக இப்படி இந்த அரசியல் அத்தனையுமே இன்றைக்கு பார்ப்பதற்கு சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் காலம் முழுவதும் பார்ப்பன எதிர்ப்பு அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு, காலம் முழுவதுமே பெரியாரை போற்றக்கூடியவர்களுக்கு அண்ணனுடைய இந்த வார்த்தைகளும் இந்த ஸ்டேட்மெண்ட்டும் ஒரு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. உண்மையிலேயே நாங்களே அதனால் வரைக்கும் நாங்கள் ஓடுவோம், சீமானுக்கு எதிராக எல்லாம் பண்ணுவோம், சண்டை போடுவோம். ஆனால் உற்சாகமாக இருந்தமான்னு கேள்வி கேட்டால் அது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. உற்சாகமாக இல்லாமல் இவனை விட்டுறக்கூடாதுறாங்கிற முழு நேரம் இறுக்கத்தோடு தான் எப்பவுமே இருப்போம். ஆனால் அண்ணன் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு நம்ம இல்லாட்டியும் நம்மளை அண்ணன் பெரியாரை பாதுகாக்கிறதுக்கு, திராவிடத்தின் பக்கம் நிற்பதற்கு நம்மை விட பலாயிரம் மடங்கு ஆளுமை கொண்ட ஒரு தலைவர் இருக்கார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமானது அன்றைய மாநாடு முடிந்து சென்ற அன்றைக்கு அனைவருக்குமே இருந்துச்சு. நீங்கள் அந்த மாநாட்டில் பலர் பங்கேற்றாங்க, பலர் பேசினாங்க, அரங்கம் நிறைந்த மாநாடாக இருந்துச்சு. அப்படிங்கிறத அனைத்தையும் தாண்டி பெரியாருக்கு ஒன்றுனா நாங்கள் தான் நிற்போம், விசிகா ஒரு பெரியார் இயக்கம் அப்படிங்கிற இந்த வார்த்தைகள் தான் அந்த மாநாட்டினுடைய வெற்றி. நான் முகநூலில் கூட அந்த கட்டிங் ஒன்று போட்டிருந்தேன், வெறுமனே ஒரு இருபது செகண்ட். அந்த இருபது செகண்டில் தான் அண்ணன் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்கிறார். ஒட்டுமொத்த அந்த ஒன்றரை மணி நேரத்தை கழிச்சிட்டாலும் இந்த இருபது செகண்ட் தான் அந்த மாநாட்டினுடைய வெற்றி. நீங்கள் வெறுமனே மாநாட்டின் வெற்றினா மாநாட்டை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணோம், மாநாடு சிறப்பாக முடிஞ்சிருச்சுங்கிற அந்த அர்த்தத்தில் கிடையாது. நீங்கள் இந்த வார்த்தைகளானது இன்னும் அரை நூற்றாண்டுக்கு இந்த மண்ணில் எதிரொலிக்கும். இன்னும் அரை நூற்றாண்டுக்கு நம்முடைய இணை எதிரிகளுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தையாக இந்த வார்த்தை நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையானது நம்ம அத்தனை பேர்த்துக்கும் உண்டு. ஆக பெரியாருக்காக திராவிடத்துக்காக அறத்தோடு நேர்மையோடு நின்ற ஒரு தலைவனுக்காக இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் நிற்க வேண்டியது கருஞ்சட்டைகளுடைய கடமை அப்படிங்கிற உயர்ந்தபட்ச உச்சபட்ச புரிதலோடு தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். ஏதோ வெறுமனே அண்ணன் வந்து நம்ம மாநாட்டை சிறப்பிச்சிட்டாருப்பா, திருப்பி அவங்கள சந்தோஷப்படுத்துகிற ஒன்று பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த புள்ளியில் கிடையாது. அத்தனையும் இந்த இனத்துக்கான அரசியலாக அண்ணன் அவர்கள் பேசியிருக்கார். அப்படி பேசும்போது வலதுசாரிகள் திட்டமிட்ட ஒரு கும்பல் தாக்குதலை இங்கே நடத்தும் போது எப்படி பெரியாருக்காக அண்ணன் திருமா அவர்கள் வந்து நின்றாரோ, அந்த திருமாண்ணனுக்கு ஒரு சிக்கல்னா நீல சட்டைக்கு முன்னாடி கருப்பு சட்டைகள் வந்து நிற்போம் அப்படிங்கிறத உறுதி செய்வதற்காகத்தான் இந்த கருத்தரங்கம் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை சொல்லிக்க விரும்புகிறேன். ஆக கருத்தரங்கம் எதுக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு நோக்க உரையை அதை நான் முடிச்சிடுறேன்.